வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஸ்லாமியர்களுடைய முக்கியமான ஒரு பண்டிகையில் ரொம்ப ரொம்ப முக்கியம் ரெண்டு பண்டிகை, ஒன்று ரம்ஜான், இன்னொரு பக்ரீத். பக்ரீத் பண்டிகைக்கு வந்து எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் அரசியல்வாதிகளும் இன்னைக்கு வரைக்கும் அரசியல் செய்தது கிடையாது. பட்டு தேமுதிக விஜயகாந்தினுடைய கட்சி வந்து பக்ரீத் பண்டிகைக்கு ஒரு அரசியல் பண்ணுவாங்க. உண்மையிலே வந்து அது அரசியல்னு கூட சொல்ல முடியாது. பார்வைக்கு வந்து அரசியலாக தெரியலாம். உண்மையிலேயே தான தர்மமான ஒரு சிந்தனையோடு விஜயகாந்த் ஏற்பாட்டில் வந்து பக்ரீத் பண்டிகை அன்னைக்கு உலகிலேயே, நாங்கள் பல வீடியோவில் சொல்லியிருக்கோம், உலகிலேயே பக்ரீத் பண்டிகை கொண்டாடக்கூடிய பக்ரீத்தில் ஆட்டை அறுத்து அல்லது மாட்டை அறுத்து பலியிட்டு மக்களுக்கு இலவசமாக அதனுடைய மாமிசத்தை கொடுக்கக்கூடிய ஆமாம் ஒரு ஒப்பற்ற ஒரு கட்சி அப்படின்னா தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான், விஜயகாந்தனுடைய கட்சி. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி ரம்ஜான்லேயும் அவங்க பண்றாங்க. அவங்க மட்டும் இல்லை, எல்லா கட்சிகளுமே சரி, ரம்ஜான்ல வந்து மிகப்பெரிய ஒரு இஃப்தார் நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டு அதன் அடிப்படையில் வந்து அவர்கள் அரசியல் செய்கிறார்களா, உண்மையிலே வந்து சிறுபான்மை மக்களை ஆதரவாக செயல்படுகிறார்களா, அவருடைய ஓட்டுகளுக்காக அவர்களை மயக்குகிறார்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது அந்த நேர கூத்து. எப்படியோ கூட்டத்தை கூட்டி தன் கட்சியில் இருக்கக்கூடிய பிரமுகர்களை வைத்து நிர்வாகிகளை வைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு இஃப்தார் வந்து நடத்தி ஏதோ ஒன்று பண்ணி முடிச்சிருவாங்க இஸ்லாமியருடைய ரம்ஜான்ல. அது எல்லா கட்சியுமே, சாதாரண ஒரு உதிரி கட்சியான GK வாசனுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கூட இஃப்தார் நிகழ்ச்சி அப்பப்போ பண்றாங்க. ஆமா, அந்த அளவுக்கு அந்த ரம்ஜானை வைத்து பல அரசியல் கட்சிகள் இன்னைக்கு வந்து இஃப்தார் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது, நடத்துகிறார்கள் அல்லது ஏதோ ஒரு வகையில் அரசியல் செய்கிறார்கள், அப்படிதான் சொல்ல முடியும். அதுக்கு திமுக, அதிமுக, மற்றபடி விடுதலை சிறுத்தைகள் கட்சி எதுவுமே வந்து ஒரு மாறுபாடெல்லாம் கிடையாது, எல்லாருமே பண்றாங்க. அது வந்து அரசியல் செய்கிறார்களா, மற்றபடி வந்து உண்மையிலே வந்து சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்களா அப்படிங்கிறது சில பிரச்சனைகள் அடிப்படை முறையில் தான் நம்ம அந்தந்த நேரத்துக்கு தெரிந்து கொள்ள முடியும். திமுக பொறுத்தவரை இன்னைக்கு சிறுபான்மையினுடைய தூணாக இருந்து கொண்டிருக்கிறது சொல்லிட்டு பலவிதமான ஒரு தகவல்கள். அதன் அடிப்படையில் சமீபத்தில் கூட ஹஜ்ஜு இல்லத்து கட்டுவதற்காக வந்து 65 கோடியில வந்து தனிப்பட்ட ஒரு லிஸ்ட்டை போட்டு இன்னைக்கு மு க ஸ்டாலின் ஐயா அவங்க ரமலான் பரிசாக இஸ்லாமியர்களுக்கு, தமிழக இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து கர்நாடகாவில் உள்ள அரசு வந்து அங்கு உள்ள இஸ்லாமியர்களுக்கு ஒரு ஹஜ்ஜி இல்லம் ஒதுக்குவதற்காக இன்னைக்கு ஆணையிட்டிருக்கிறாங்க. இது மாதிரி திமுக அரசை பார்த்து எத்தனையோ பாஜக உட்பட காப்பி அடித்து கொண்டிருக்கிறது. திமுகனுடைய அந்த மகளிர் உதவித்தொகை அதை வச்சு அங்கே ஏகப்பட்ட இடத்துல பாஜக வந்து காப்பி அடித்து இன்னைக்கு ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் திமுகவை பொறுத்த வரைக்கும் இஃப்தார் விருந்து கட்டாயமாக செய்வாங்க. அந்த அந்த ஏரியாவில் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதிமுக பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி தான் அங்கங்கே செஞ்சுட்டு இருப்பாங்க. இஃப்தார் நிகழ்வுன்னு சொல்லிட்டு நடத்துவாங்க. அதன் அடிப்படையில் வந்து இஸ்லாமிய அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைப்பாங்க. அதை பற்றி சிறுபான்மையினுடைய ஒரு தூணாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த நேரத்துக்கு ஒரு பேச்சு. எப்படியோ ஒரு அரசியல் நடந்துகிட்டு இருக்கு, அவ்வளோதான். அதிமுக பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் வந்து எந்த நேரத்திலும் இது பாஜகவோட கூட்டணி சேரலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருக்க கத்தியாக இன்னைக்கு பாஜக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பலவிதமாக நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் அவர் முதல்ல ஏன் சொன்னார், ஒரு 7-8 மாசத்துக்கு முன்னால் சொன்னார், பாஜகவோட கூட்டணி தேவையில்லை, 2026 நாங்கள் வேறு விதமான கூட்டணியில் நாங்கள் முயற்சி எடுத்து நடத்தி கொள்வோம், எங்களுடைய கூட்டணி மகா கூட்டணி மெகா கூட்டணியாக இருக்கும், ஆனால் பாஜக வந்து எங்களுடைய கூட்டணி சேர்த்த விட மாட்டோம்னு கூட சொன்னார். இந்த 2-3 மாசமா ரூட்டே மாறிக்கிச்சு. அப்பப்போ அமித்ஷா வந்து போயிட்டு இருக்கிறாரு, டச்சிங் டச்சிங் பண்றாரு. இதெல்லாம் விட செங்கோட்டையன் தனியாக பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அதன் அடிப்படையில் ஒரு விதமான குழப்பங்கள். இப்போ மீண்டும் இந்த ராஜேந்திர பாலாஜி சில பிரச்சனையை பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து கண்டிஷன் கட்டுப்பாடு போட்டிருக்கிறார். ஆமாம், இப்படி இப்படி நம்ம கடைசி வரைக்கும் ஒற்றுமையாக இருக்கணும், பிரச்சனை பண்ணக்கூடாது, ஆனால் ஆளாளுக்கு எது கண்டதை பேசக்கூடாது இப்படி வாய்க்கு பூட்டு போட்டுட்டார். என்ன பூட்டு போட்டாலும் சரி, இந்த ரம்ஜான் இஃப்தார் அப்படிங்கிற வரக்கூடிய சமயத்தை ஏதோ ஒரு வகையில் சிறுபான்மையினருக்கு ஆதரவாக அவர்கள் பேசக்கூடிய ஒரு சூழலாக ஏதோ ஒன்று பேசத்தான் செய்வாங்க. அதன் அடிப்படையில் ரம்ஜான், இஸ்லாமியருடைய ரம்ஜான் இஃப்தார் நிகழ்வை நடத்தாத ஒரு கட்சி அப்படின்னா இந்தியாவிலே வந்து பாஜக தான். ஆனால் ஒன்று, இந்த வருஷம் ஒரு வித்தியாசமா தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து ரம்ஜான் ஆரம்பத்துக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்லியிருக்கிறார். ஆமாம், ரமலான் வாழ்த்துக்கள் இஸ்லாமிய பெருங்குடி மக்களுக்கு, சமாதானமும் மற்றபடி வந்து ஒற்றுமை மேலோங்கட்டும், அவர்கள் வந்து நல்ல ஆரோக்கியமாக நோன்பை வைக்கும் சொல்லிட்டு ஒரு வாழ்த்து சொன்னார். அதே நாள் அதே பாஜக அவருடைய பிரதமர் மோடி வந்து மூன்றாவது வந்திருக்கார் பார்த்தீங்களா, அந்த பிரதமர் இந்திய நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற பிரதமர், அவரும் வந்து வாழ்த்து சொல்றார். அதாவது வந்து ரமலானுடைய முதல் நோன்பு தொடங்கி விட்டது, இதன் மூலமாக சமாதானம் ஒற்றுமையும் இந்தியாவில் நிலை நிற்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மிக அற்புதமாக ஒரு ஒரு வாழ்த்து சொல்லியிருக்கிறார். ஆமாம், அது சம்பந்தா கூட நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் இஃப்தார் நிகழ்ச்சியை பாஜக இதுவரைக்கும் நடத்தியதா அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு கேள்விக்கு. இதுவரைக்கும் இல்லவே இல்லை. மற்றபடி ஒரு சாதிய பாகுபாடு இருக்கக்கூடாது. மற்றபடி ஏதோ ஒரு ஞானோதயம் வந்த மாதிரி RSS கூட ஒரு 7-8 மாதத்துக்கு முன்னால் சொன்னாங்க, எப்பா பாபர் மசூதி இடிச்சோட விட்டுருங்க, இனிமே வந்து இஸ்லாமியர்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அறிக்கை விட்டார். சொன்ன 2 மாசத்துக்கு முன்னாலே வந்து அஜ்மீர் தர்கா சம்பந்தப்பட்ட வகையில் பாஜக நோண்ட ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு அது போயிட்டு இருக்கு. இந்து மகா சேனான்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட். மற்றபடி இவர்கள் தூண்டி விட்ட வகையில் எல்லாரும் இயங்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அவங்க அமுக்கணும் அப்படின்னா எப்படி அமுக்குவாங்க? அமுக்க முடியாது. தூண்டி விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. பாசிச சனாதன போக்கு, மற்றபடி வந்து இஸ்லாமிய மத வெறுப்பை வந்து பாஜக தூண்டி விட்டு அரளி விதை மாதிரி விஷ விதை மாதிரி தூவிட்டாங்க. இன்னைக்கு வந்து அது கூடாது அப்படின்னா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அது RSS ஆகட்டும் பாஜக ஆகட்டும் எப்படி இருந்தாலுமே சரி, எப்படி ஒரு விஷ விதையை தூவினாலும் சரி, அந்த மனசாட்சி அந்த உறுத்துதல் அடிப்படையில் அந்த ரமலானுடைய முதல் பிறைக்கு வந்து மோடியும் அண்ணாமலையும் கூடி சேர்ந்து வாழ்த்து சொன்னார்களா இல்லை தனித்தனியாக எதேச்சையாக நடந்த விஷயமா அப்படின்னு தெரியல. கரெக்டாக அதே நாள் அதே நேரத்தில் அண்ணாமலையும் தமிழக மக்களுக்கு வாழ்த்து சொல்றாரு. இந்திய அளவுக்கு உள்ள இஸ்லாமிய பெருமக்களுக்கு மோடி வந்து ரமலானுடைய முதல் நோம்பின் அடிப்படையில் வாழ்த்து சொல்றாரு. இது நல்ல விஷயம்தான். நம்ம வந்து ஒரு பெருசா அது குறை சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை. இருந்தாலும் அந்த பாஜக இருக்கக்கூடிய இந்த வேலூர் இப்ராஹிம் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து அங்கங்க பெண்களை வச்சு இப்தார் விருந்து நடத்தி பாஜகவுக்கு உறுப்பினர் சேர்க்கை நடத்தி கொடுத்த போன வருஷம் அது சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு கூட போச்சு. பலவிதமான பெண்கள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அவருடைய கணவன்மார்கள் வந்து வேலூர் இப்ராஹிம் நோக்கிய வந்து மிகப்பெரிய ஒரு கண்டன குரலை எழுப்பினாங்க. அதற்கு உறுதுணையாக இருந்த வடசென்னையில குறிப்பிட்ட ஒரு இஸ்லாமிய பெண் நோக்கி வந்து பலவிதமான இஸ்லாமிய ஆண்கள் வந்து சத்தம் போட்டாங்க. போன வருஷம் நடந்த ஒரு கூத்து இது. இந்த வருஷம் எப்படிப்பட்ட கூத்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தெரியல. வேலூர் இப்ராஹிம் பாஜகவினுடைய ஒரு செயல்பாடு இது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் பாஜக தமிழக அளவுக்கு ஆங்காங்கே ஏதோ ஒரு வகையில இஃப்தார் விருந்து நடத்தி இருக்கிறதா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இந்த அளவுக்கு ரமலானுடைய முதல் நோன்புக்கு நீங்க வாழ்த்து சொல்றீங்கன்னா இப்படி இருக்கக்கூடிய நபர் பாஜக சார்பா ஒரு இஃப்தார் விருந்து நடத்துறாங்க. அதாவது பரவாயில்ல, போன வருஷம் OPS இஃப்தார் விருந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டார். ஏற்பாடு பண்ணி எல்லாம் இருக்கக்கூடிய சமயத்துல டக்குன்னு அங்கிருந்து ஒரு கூத்து. ஏன்னா அவரு பாஜகவோட கூட்டணி. அப்ப என்ன அது உடனே நீ இஃப்தார் விருந்து நடத்தினா உன்னை கூட்டணி சேர்த்துக்க மாட்டேன்னு போட்டு ஒரு பெரிய குண்டை போட்டு இஃப்தார் விருந்தை சிராஜ் மஹால் நடத்தாத அளவுக்கு கேடு கட்டத்தனமா கெடுத்த ஒரு கும்பல் தான் பாஜக கும்பல். அந்த கும்பல் வந்து இன்னைக்கு வந்து ரமலானுடைய முதல் நோன்புக்கு வந்து வாழ்த்து சொல்றாங்க என்பது என்னமோ ஆடு நனைகிறது என்று ஓனாய் அழுத கதையாகத்தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர மற்றபடி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இஸ்லாமியத்துக்கு ஆதரவாக செயல்பட்டார்கள் அப்படின்னு சொல்ல முடியும். இன்னைக்கு வரைக்கும் 5 பைசா கிடையாது. அப்படி ஒரு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னா நீங்க ரமலானுடைய முதல் நோன்புக்கு உண்டான வாழ்த்து சொல்றீங்களா? ஏன் உங்களுக்கு மனதில் தைரியம் இருந்தால் அல்லது மனதில் வந்து ஒரு மனசாட்சி இருந்தால், இஸ்லாமிய ஆதரவு இருந்தால் அந்த அளவுக்கு சொல்றீங்களா? மோடியை நோக்கியும் சொல்லிக் கொள்கின்றேன், அண்ணாமலை நோக்கி சொல்லிக் கொள்கின்றேன். ஹெச் ராஜாவை கூப்பிட்டுங்க, வானதியை கூப்பிட்டுங்க, தமிழிசையை கூப்பிட்டுங்க, எல்லாம் சேர்ந்து ஒன்னா கூட இவர் நாகேந்திரனை கூப்பிட்டுங்க, தென்காசி ஆனந்த் எல்லாத்தையும் கூப்பிடுங்க. கூப்பிட்டு எல்லாம் உட்கார வச்சு ஆங்காங்கே உங்களால் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களை வைத்து, வேலூர் இப்ராஹிம் உட்பட நபர்களை வைத்து முக்கியமான நகரங்களில் சென்னை, திருச்சி, மதுரை, மற்றபடி திருநெல்வேலி, திண்டுக்கல், இந்த மாதிரி முக்கியமான நகரங்களை உங்களால் இஃப்தார் விருந்து நடத்த முடியுமா? அந்த அளவுக்கு உங்களுடைய மனோநிலை இருக்கிறத காட்டுங்க பார்ப்போம். ஒன்று இருக்கு, ஒன்று ஒரு 20 நோன்புக்கு மேலே இருக்கு, இஸ்லாமியுடைய 20 நோன்புக்கு இருக்கு. உண்மையில உங்களுக்கு வந்து மனசாட்சி இருந்தால் மோடியோட உட்காந்து பேசுங்க, அமித்ஷாவோட உட்காந்து பேசுங்க, இதை சொல்லுங்க. ரமலானுக்கு வந்து முதல் நோன்பை ஸ்டார்ட் பண்ணிக்க நீங்க நம்ம ஏதோ தெரிஞ்சோ தெரியாத தனமோ ஒரு வாழ்த்து சொல்லிட்டோம், ரைட்டு. அது அடிப்படையில் வந்து தமிழக பாஜக மற்றபடி வந்து இருக்கக்கூடிய இஸ்லாமிய சிறுபான்மை மக்கள் வந்து எதிர்பார்க்கிறாங்க, நம்ம வந்து இந்த வருஷத்திலிருந்தாவது ஒவ்வொரு வருஷமும் இஃப்தார் விருந்து நடத்தணும் இஸ்லாமியர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏற்பாடு பண்ணி அண்ணாமலைக்கு அந்த ஒரு மிகப்பெரிய செயல்பாடுக்கு உண்டான ஒரு தைரியம் இருக்கிறதா பார்ப்போமே. செய்யுங்களா? செய்யுங்க. செஞ்சதுக்கு பின்னால ஏதோ ஒரு வகையில கூட ஒரு இஸ்லாமியர்கள் நம்பக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் உண்டு நீங்கள் குத்திய குத்துக்கள், முத்தலாக் சட்டம், பொது சிவில் சட்டம், மற்றபடி இப்ப வக்பு வாரிய திருத்த சட்டம் சொல்லிட்டு குத்திய குத்துக்களை வந்து இஸ்லாமியர்கள் மார்பில் குத்திய குத்துக்கள் அதெல்லாம் இஸ்லாமியர்கள் மறக்க முடியாது. அதை வந்து தழும்பாக இன்னும் அப்படியே மார்பில் அழுந்தி கொண்டிருந்தாலும் அவைகளுக்கு மருந்து போடும் வண்ணமாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. ஆமா, ஏதோ ஒரு வகையில இந்த வகையிலாவது உங்களை இஸ்லாமியர்கள், குறிப்பாக தமிழக பாஜகவில் உள்ள நான் இஸ்லாமிய மக்கள் தமிழக ஏற்றுக்கொள்வார் என்பதெல்லாம் விட தமிழகத்தில் உள்ள இஸ்லாமியர்கள் ஏதோ ஒரு ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிறது நம்ம 2026 நாடாளுமன்ற இது சட்டமன்றத்தில் கட்டாயம் பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.